ஆக்டர் சமந்தாவோட விவாகரத்துக்கு தெலுங்கானா முன்னாள் அமைச்சர் KT Ramarao தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சுரேகா பேசினது சர்ச்சையாகியிருக்கு. அமைச்சரோட பேச்சுக்கு சமந்தா நாக சைதன்யா தரப்பினரிருந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக்டர் சமந்தா நாக சைதன்யா ரெண்டு பேருமே 2017 காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்க திருமண வாழ்க்கை 4 வருஷத்துல முடிஞ்சது. 2021 ரெண்டு பேரும் மியூச்சுவலா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. டிவோர்ஸுக்கு என்ன காரணம் ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் எதுவும் சொல்லல. டிவோர்ஸ் ஆகி 3 வருஷம் கழிச்சு இப்போ சமந்தா நாக சைதன்யாவோட டிவோர்ஸை பத்தி பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க தெலுங்கானா வனத்துறை அமைச்சர் konda surekha. அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சமந்தாவை தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் மகனும் முன்னாள் அமைச்சருமான KT Ramarao விரும்பினாங்க. அதுக்கு சமந்தா இணங்க மறுத்ததால் தான் நாக சைதன்யாவுக்கும் சமந்தாக்கும் ஏற்பட்ட சிக்கல்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு வெளிப்படையா பேசியிருந்தாங்க அமைச்சர் சுரேகா. அமைச்சரோட இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கிற விதமா நாகச்சைத்தன்யாவும் நடிகை சமந்தாவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. விவாகரத்து அப்படிங்கிறது அதிக வலி கொடுக்கிற ஈஸியான விஷயம் மட்டும் இல்லாம வாழ்க்கையோட துரதிருஷ்டமான முடிவாகவும் இருக்கு. பல சிந்தனைகளுக்கும் யோசனைக்கும் அப்புறம் தான் பரஸ்பரமா நானும் என்னோட முன்னாள் மனைவியும் இந்த முடிவை எடுத்தோம். இந்த விவாகரத்து அப்படிங்கிறது அமைதி, இருவரோட வேறுபட்ட இலக்குகளை நோக்கிய பயணத்தை மனதில் வைத்துக் கொண்டு இருவரும் ஒவ்வொருவரின் எண்ணங்களை புரிந்து கொண்டு எடுத்த முடிவு. ஆனா இப்போது இந்த விஷயத்துல அபத்தமான மற்றும் ஏற்க முடியாத வதந்திகளை பரப்புறாங்க. என்னோட முன்னாள் மனைவி மற்றும் அவங்க குடும்பத்தினருக்கு மதிப்பளிக்கிறதுக்காக தான் நான் இதை பத்தி எதுவும் வெளியில பேசாம இருந்தேன். ஆனா இன்னைக்கு அமைச்சர் konda surekha தவறான தகவல்களை சொல்றது மட்டும் இல்லாம அபத்தமான ஏற்க முடியாத கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. பெண்கள் என்னைக்குமே வந்து மதிக்கப்பட வேண்டியவர்கள். மீடியால ஹெட்லைன்ஸ்ல வர வேணும் அப்படிங்கிறதுக்காக செலிபிரிட்டியோட தனிப்பட்ட வாழ்க்கையில அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது அவமானத்துக்குரியது அப்படின்னு காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்காரு நாக சைதன்யா. அண்ட் சமந்தாவும் அவங்க சமூக வலைதள பக்கங்கள்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெண்ணா பல இடத்துல இருந்து வெளியேறி வந்து வேலை செய்யவும், பல நேரங்கள்ல பெண்ணை ஒரு பொருளா மட்டுமே பார்க்கும் துறையில சர்வைவ் செய்வது, காதலில் விழுந்து பின் அதிலிருந்து மீண்டு வரவும், ஒவ்வொரு முறையும் விழும்போது எழுந்து நின்று சண்டை போடவும் அளவு கடந்த தைரியமும் நம்பிக்கையும் ஒருவருக்கு வேணும் அப்படின்னும், அப்புறம் konda surekha அவங்கள மென்ஷன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய இந்த பயணம் என்னை எப்படி மாற்றி இருக்குது அப்படிங்கிறத நான் எப்பவுமே பெருமையாக தான் நினைப்பேன். தயவு செஞ்சு என்னோட பயணத்தை நீங்க சிறுமைப்படுத்தாதீங்க. ஒரு அமைச்சரா நீங்க பேசின வார்த்தை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். தனிநபர்களோட தனி உரிமையை மதிச்சு பொறுப்புடனும் மரியாதையுடனும் இருக்க உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னும், எனது விவாகரத்து தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி பேசுவது தவிர்க்குமாறு ஊடகங்களை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னும், தனிப்பட்ட முறையில் நான் ஒரு விஷயத்தை வைத்திருப்பதால் யார் வேண்டுமானாலும் அதற்கான விளக்கத்தை தரலாம் என்பது அர்த்தமாகாது. நான் தெளிவுபடுத்த நினைக்கும் இன்னொரு விஷயம், எனது விவாகரத்து பரஸ்பரம் சம்மதத்துடன் நடந்தது. அதில் எந்த அரசியல் சதியும் கிடையாது. தயவு செய்து எனது பெயரை அரசியல் சண்டைகளிலிருந்து விலக்கி வையுங்க. நான் எப்போதுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டவள், இனியும் அப்படி இருக்கவே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சமந்தா அவங்களோட அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த இஷ்யூ தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆயிட்டு வருது. அமைச்சர் பேசின இந்த விஷயத்துக்கு நாகார்ஜுனா, அமலா, சின்மயி போன்ற பலரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க.